Tamil வணக்கம். இரண்டு விமானங்களில் பாலஸ்தீனம் காசாவில் இருந்து தஞ்சம் கோருவோர் தென்னாப்பிரிக்காவில் இறங்கியிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. சரியாக இறங்கிய திகதிகள் குறிப்பிடப்படவில்லை. கட்டுப்பாடு மிக்க காசாவில் இருந்து இவர்கள் எப்படி புறப்பட்டார்கள்? இஸ்ரேலினுடைய மாயக்கரம் பின்புறம் இருக்கின்றதா? பாலஸ்தீனர்களை அங்கிருந்து விரட்டி அடிப்பதற்கு நயவஞ்சகமான முறையில் இப்படி ஒரு ஏற்பாடு நடைபெறுகின்றதா? முதலாவது கேள்வி. அமெரிக்க அதிபரினுடைய தீர்வு திட்டத்தில் பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீனத்தில் இருந்து வெளியே செல்லலாம், விரும்பினால் திரும்பி வரலாம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்குள் ஏதாவது இருக்கின்றதா என்று தென்னாப்பிரிக்கா யோசிக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்காக போர்க்குற்ற நீதிமன்றம் சென்ற நாடு தென்னாப்பிரிக்கா. அங்கு சென்று இறங்குவதற்கு பாலஸ்தீனர்களுக்கு விசா இல்லை. இதனால் அங்கு சென்று இறங்கி இருக்கின்றார்கள். இந்த விவகாரத்தின் பின்னால் இருந்தவர்கள் யார்? இஸ்ரேலிய விமான நிலையத்தில் இதற்கான வெளியேற்ற அடையாளங்களை பாஸ்போர்ட்டில் பதிவு செய்யாமல் இருந்தது எதற்காக? பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சிலினுடைய புதிய அறிக்கையில் இஸ்ரேல் மீது மீண்டும் போர்க்குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இருக்கின்ற 3 அகதி முகாம்களில் இருந்து 32,000 பேரை விரட்டி அடித்திருக்கின்றது இஸ்ரேல். இது போர்க்குற்றமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டம் ஒரு புறம் இருக்க, அவர்களினுடைய நிகழ்ச்சி நிரல் என்பது மாற்ற முடியாத ஒன்றாக நகர்ந்து கொண்டிருக்கின்றதா என்பது இந்த செய்திகள் எழுப்பும் முக்கிய கேள்வியாகும். உலக ஊடகங்களில் பொறிகக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. பாலஸ்தீனர்களுக்கு மிகவும் வெளிப்படையான ஆதரவுள்ள நாடு தென்னாப்பிரிக்கா என்றால் அது மிகை கூற்று அல்ல. இஸ்ரேலியர்களுக்கு நேரடி எதிரி நாடாக இருப்பதும் தென்னாப்பிரிக்கா தான். இந்த நிலையில் பாலஸ்தீனர்கள் தென்னாப்பிரிக்காவில் வந்து இறங்குவதாக இருந்தால் அவர்கள் விசா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வகையில் காசாவில் இருந்து 2 விமானங்களில் பாலஸ்தீன அகதிகள் அல்லது தஞ்சம் கோருவோர் தென்னாப்பிரிக்காவில் வந்து இறங்கி இருக்கின்றார்கள். இவர்களுடைய பயண வழி இஸ்ரேலினுடைய தென்புற விமான நிலையம் ஒன்றில் இருந்து கென்யா வந்து கென்யாவில் இருந்து ஜொஹானிஸ்பர்க்கை வந்தடைந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் சரியாக வந்த திகதி போன்றவை அந்த செய்தியில் இல்லை. ஆனால் காசாவில் இருந்து இலகுவாக மக்கள் வெளியேறி இவ்வாறு ஜொஹானிஸ்பர்க்கிற்கு வர முடியாது. அருகில் இருக்கும் எகிப்திற்கு கூட செல்ல முடியாத நிலையில் அவர்கள் சுற்றி வளைப்பிற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அப்படி இருக்க எவ்வாறு விமானத்தில் ஏறினார்கள், விமானத்தை ஒழுங்குபடுத்தியவர்கள் யார், இந்த பயண ஏற்பாடை செய்தவர்கள் யார், இதனுடைய இறுதி நோக்கம் என்ன என்ற கேள்விகள் தென்னாப்பிரிக்காவை வாட்டி எடுத்துக்கொண்டிருக்கின்றன. பாலஸ்தீனர்களை காசாவில் இருந்து முற்றாக வெளியேற்றுவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர் முயற்சிகளை செய்து வந்தது தெரிந்ததே. இப்பொழுது பாலஸ்தீனம் காசா பகுதியில் அங்கிருந்து வெளியேற விரும்புவோரை ஊக்குவிப்பதற்கான சிறப்பு காரியாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் பின்னணியில் இருந்தார்களா என்பது முதல் கேள்வி. இரண்டாவதாக, டொனால்ட் ட்ரம்ப் பாலஸ்தீனர்களை காசாவில் இருந்து அப்புறப்படுத்தி $500 மில்லியன் முதலாவது சீர்திருத்தங்களை செய்வேன் என்று கூறியிருந்தார். அவருடைய 20 அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டத்திலே பாலஸ்தீனர்கள் விரும்பினால் வெளியேறலாம், அவர்கள் மறுபடியும் சீர்திருத்தப்பட்ட பின்னர் வரலாம் என்று தந்திரமான ஒரு வரி இணைக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் அங்கிருந்து வெளியேறுவோர் திரும்பாமலே போய்விடுவார்கள் என்கின்ற எண்ணம் இதற்குள் இல்லை என்று கூற முடியாது. ஏனென்றால் பெரும்பாலும் சொந்த நாட்டை விட்டு அகதிகளாக வெளியேறுவோர்கள் தம்முடைய சொந்த நாட்டிற்கு திரும்புவது மிக மிக குறைவு என்பதை டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிக்கை அறியாத ஒன்றும் அல்ல. பாலஸ்தீனர்கள் காசாவை மறந்து வாழ்வதற்கு தூண்டுதல் அளிக்கும் ஒரு நடவடிக்கையா இது என்பது அடுத்த கேள்வி. இவர்கள் வந்த விமானங்களை வாடகைக்கு எடுத்தது யார்? இவர்கள் ஏன் தென்னாப்பிரிக்காவை தேர்வு செய்தார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான முதல் விடை, இந்த பயணங்களை அல் மஜீத் ஐரோப்பா என்கின்ற பேருடைய ஓர் அமைப்பு செய்திருக்கின்றது. இந்த அமைப்பில் இருப்பவர்கள் காசாவில் இருந்து வெளியேறியவர்கள் என்றும் தங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டால் உயிராபத்து என்று கூறுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் இஸ்ரேலுடன் தங்களுக்கு தொடர்பில்லை என்றும் இந்த பயண ஏற்பாடுகளுக்கு மட்டும் தொடர்பு இருக்கின்றது என்றும் கிழக்கு ஐரோப்பாவில் இருந்து செயற்படுவதாகவும் எருசலேமில் இவர்களுடைய முகவரி இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். இந்த பயணங்களை யாரும் தடுக்க முடியாது என்றும் தாம் எங்கே செல்வதென்பதை பாலஸ்தீன மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்றும் இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த பயணத்தில் வந்த 19 வயதுடைய பெண்மணி ஒருவர் கூறுகின்ற பொழுது, தன்னை பொறுத்தவரையில் காசாவில் இருந்து வெளியேறினால் அதுவே போதுமானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் இந்த பயணங்களின் பின்னால் இருக்கின்ற மர்மம் விடுவிக்கப்பட வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. முதலில் இணையத்தில் வெளியான ஒரு தகவல் காசாவில் இருந்து அப்புறப்படுத்த உதவுவதாக கூறியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர்கள் 1400 அமெரிக்க டாலர்களில் இருந்து 2000 அமெரிக்க டாலர்கள் வரை கட்டி திடீரென இவர்களுக்கு தகவல் வந்து காசாவினுடைய எல்லை பகுதி சென்று அங்கிருந்து ரயில் வண்டி மூலமாக இஸ்ரேலினுடைய தென்புல விமான நிலையம் ஒன்றிற்கு சென்று அங்கிருந்து இவர்களுடைய விமானங்கள் வந்திருக்கின்றன.
இஸ்ரேலுக்குள் இவர்களை இஸ்ரேல் எப்படி நுழைய விட்டது? தன்னுடைய விமான நிலையத்தில் இருந்து வெளியேறுபவர்களுக்கான அடையாள ஸ்டாம்பிள்களை இஸ்ரேலிய விமான நிலையம் அங்கு பதிவு செய்யாமலே அவர்களை அனுப்பியிருக்கின்றது. எந்த விமான நிலையத்தில் இருந்து வந்தார்கள் என்பதை கண்டுபிடிப்பதும் சிரமமாக இருக்கின்றது. இதற்கு மேல் விவரங்களை சொல்ல முடியாத சூழலில் வந்தவர்கள் இருக்கின்றார்கள். முதலாவது விமானத்தில் வந்தவர்கள் தென்னாப்பிரிக்காவிற்குள் நுழைவதற்கு விசா இல்லை என்பதனால் இலகுவாக உள்ளே நுழைந்து விட்டார்கள். இரண்டாவது விமானத்தில் 153 பேர் வந்திருக்கின்றார்கள். இவர்களை உள்ளே இறங்க விடாமல் விமானத்திலேயே 10 மணி நேரங்கள் வைத்திருந்து விசாரணை செய்த பின்னர் தென்னாப்பிரிக்கா ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இவர்களில் 23 பேர் அங்கிருந்து வேறு நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் மேற்கு கரையில் அமைந்திருக்கின்ற ஜெனீன், டுல்கிராம், நூவர் சாம்ஸ் ஆகிய 3 அகதிகள் முகாமில் இருந்து இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்கள் காரணத்தினால் 32,000 பாலஸ்தீன மக்கள் அங்கு வாழ முடியாமல் தப்பியோடி இருக்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கண்காணிப்பகத்தினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் தான் அவர்களை விரட்டி அடித்தது என்று பலருடைய சாட்சியங்களை அடிப்படையாக வைத்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியானது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, தனியாக இருக்கின்ற பாலஸ்தீன மேற்கு கரை ஆட்சியாளரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பகுதிக்குள் இஸ்ரேல் அத்துமீறி சென்று இவர்களை விரட்டி அடித்திருக்கின்றது. இது சர்வதேச ரீதியாக மனிதாபிமான அடிப்படையில் குற்ற செயலாகும். இது போர்க்குற்றம் என்றும் அவ்வாறு விரட்டி அடித்தவர்களுக்கு தங்குவதற்கு கூட ஒரு கூடாரம் வழங்காமல் விரட்டி அடித்திருக்கின்றார்கள் என்பதும் அந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் மேற்கு கரையில் ஆக்கிரமிப்பை 1967ஆம் ஆண்டில் இருந்தே ஆரம்பித்து தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கின்றது. 5 லட்சம் பேருக்கு மேல் இஸ்ரேலிய யூதர்கள் அங்கு அத்துமீறி குடியேறி இருக்கின்றார்கள். அதேவேளை இந்த அகதி முகாம் நீண்ட காலத்திற்கு முன்னரே உருவாக்கப்பட்டது. இது அகதி முகாம் என்ற நிலையில் இருந்து மாறி உள்ளக கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு வீடுகள் அமைக்கப்பட்டு வளர்ச்சியடைந்த ஒரு பகுதியாகவே காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் இந்த பகுதிக்குள் நுழைவதற்காக ஆபரேஷன் அயன் வால் என்று கூறி இப்பகுதிக்கு உள்ளே உடைத்து சென்றும் இருக்கின்றது. இது தவறான செயல் என்பதும் இஸ்ரேலினுடைய கையில் அதிகாரமும் ஆயுதங்களும் இருப்பதனால் சர்வதேச சட்டங்களை மீற முடியாது என்பது அறிக்கையினுடைய வாதாட்டமாக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் யார் அனுமதி இல்லாமல் அவர்களுடைய வீட்டுக்குள் நுழைவதற்கு உங்களுக்கு யார் லைசன்ஸ் தந்தது என்பது அதனுடைய கேள்வி. வீடுகளுக்குள் நுழைந்தார்கள், அகதி முகாமிற்குள் நுழைந்தார்கள், ஆளில்லா விமானங்களினால் தாக்குதலை நடத்தி விரட்டி அடித்திருக்கின்றார்கள். இந்த வகையில் 31 விரட்டி அடிக்கப்பட்ட பாலஸ்தீனர்களினுடைய சாட்சியங்களை அடிப்படையாக வைத்து இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றது என்று தொடர்ந்தேர்ச்சியாக வரும் குற்றச்சாட்டுகளில் இதுவும் ஒன்றாக இடம் பிடித்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.